நண்பர்களுக்கு வணக்கமுங்க. என்னோடய ஃபார்ம் பேர் வந்து பார்த்திங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, கரூர் வந்து கோயம்புத்தூர் போகிற ரோட்டில் தென்னிலை அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குதுங்க. அதிலிருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவிலைங்க நம்மளோட ஃபார்ம் இருக்குதுங்க. நம்மக்கிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றாம் ஈத்து பால் மயிலை கன்று மாடுங்க. இந்த ஈத்தானுங்க மூன்றாம் ஈத்து கன்று காலக்கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு வந்து கால் அணைக்க தேவையில்லைங்க. வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. நல்லா குணமனமுங்க. நல்லா நரம்புத்தாருங்க. நல்லா பயிர் வாழுங்க. நல்லா மடிகால் சுத்தமுங்க. நல்லா தோல் நைஸான மாடுங்க. கொம்பமைப்பு பாருங்க, அது அருமையான கொம்பமைப்புங்க. நல்லா கண்ணாமொழி சிறுங்காதுங்க. எல்லா சுத்தம் உண்டு. சின்ன மாடாக இருந்தாலும் அழகான மாடு, தெளிவான மாடுங்க. வீடியோ வந்து நீங்கள் முழுமையாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியுங்க. கறவைக்கு மாடு எப்படி நிற்கிது, எவ்வளோ கறக்குது என்னங்கிறத வந்துங்க வீடியோவை வந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் புரியுமுங்க. இந்த மாடு விலை வந்து லோ பட்ஜெட்டான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனைக்கான விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் சொல்கிறோமுங்க. விலை வந்து அந்த நாற்பத்தி ரெண்டாயிரத்துலேயே அனுசரித்து கொடுக்கலாமுங்க. நம்மளால் எவ்வளோ தூரம் குறைச்சி கொடுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து குறைச்சி கொடுக்கலாமுங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டி சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஒரு பத்து நாட்கள் ஆன மயிலை கன்று காளை கன்றுங்க. கன்றுக்குட்டி சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்தெந்த சுழி எங்கெங்கே ஸ்தானத்தில் இருக்கணுமோ அங்கங்கே இருக்குதுங்க. மாடு வந்து இந்த இது பற்கள் சேர்ந்துருச்சுங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கன்றுக்குட்டியும் பார்த்தீங்கன்னா எல்லா சுழியும் சுத்தமாக இருக்குதுங்க. கன்றுக்குட்டியும் பார்த்தீங்கன்னா ரேக்கலாவுக்கு பூச்சிக்கு இதுக்கெல்லாம் வந்து பயன்படுங்க. அதாவது பால் வற்றி இன்னொரு அஞ்சு இன்னொரு எட்டு மாதம் ஆகும் போதுங்க அந்த கன்று வந்து தரமாக வந்து சேர்ந்துருங்க. கறவைக்கு மாடு பாருங்க காலை எடுத்து வச்சு நிற்குங்க. ஒரு நாளைக்கு கறவை திறன் பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்றரைங்க, சாயங்காலம் ஒன்றரை ஈஸியாக கன்றுக்கு போக கறந்துக்கலாமுங்க. நாம் ஒரு ஒன்றரை லிட்டர் பால் பீச்சிட்டு விட்டால் கன்றுக்குட்டிக்கு ஒரு ஒரு லிட்டர் பால் மறுபடி வந்து ஊட்டிக்குமுங்க. தெளிவான மாடு, தரமான மாடுங்க. கம்மியான விலையில் ஒரு நான் ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் சொல்கிறோமுங்க. கம்மியான விலையில் ஒரு ஒன்றரை படி காலையில் ஒன்றரை, சாயங்காலம் ஒன்றரை, ஒரு நாளைக்கு ஒரு மூணு லிட்டர் பால் எங்களுக்கு வேணும், கம்மியான பட்ஜெட்டில் வேணும்னா இந்த மாட்டை நீங்கள் ஈஸியாக தேர்வு பண்ணிக்கலாம். மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நமக்கு எப்போ வேணாலும் நாட்டு மாடு இருக்குமுங்க, நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாமுங்க. பெரியவங்க கறந்துக்கலாமுங்க. வய அதாவது வந்துங்க ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், பால் கறந்துக்கலாம். அதாவது வந்து முதியோர்கள், அதாவது வயசானவர்களெல்லாம் பிடிச்சி பராமரிக்கிறாப்புல தான் இந்த மாடு வந்து பொருந்துமுங்க. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சாதுவாக இருக்குமுங்க. பொட்டாட்ட கறக்குமுங்க. நன்றி, வணக்கமுங்க.